எனக்கு ஒரு பிரதர் இருக்கிறார், எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, எனக்கு ஜெபம் பண்ற ஒருத்தர் சிலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வரும் பொழுது ஆமீன் அவங்க ஆறுதல் அடைகிறார்கள். ஆனா பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஆமீன் தோத்திரம் தெளிவா சொல்றேன், தோத்திரம் ஒருத்தவங்க உங்க வீட்டுக்கு ஜெபிக்க வருகிறாங்க, ஏரியா லீடர்ஸ் வருவாங்க, யார் பலர் வருவாங்க, வெளி சபைகளிலிருந்து வெளி ஊழியங்களிலிருந்து வருவாங்க. நல்லா கவனிக்கணும். சில இடங்களில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் அரை மணி நேரம் ஜெபிப்பாங்க. ஆனா 1 மணி நேரம் உட்கார்ந்து ஊரு கதை, உலக கதை, அரசியல், சபை, ஊழியங்கள், போதகர்கள், பிற காரியங்களை சொல்லி எத்தனை கிருபைகளை உங்களுக்கு அவங்க தந்தாங்களோ அதை விட பல மடங்கா உங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டு தான் வெளியே போவான். அப்படி யாராகிலும் உங்க வீட்டுக்கு வந்தா அவன் தான் பெரிய பிசாசு. அது நானா இருந்தாலும் சரி, அவனை பிடிச்சு வெளியே இறக்கி விடணும். எல்லாம் விட்டீங்க. அல்லேலூயா. அது நானா இருந்தாலும் அப்படித்தான்றேன், அது நானா இருந்தாலும் அப்படித்தான்றேன். சரி, இப்ப சிலர் வந்து தோத்திர நான் பார்க்கிறேன், நான் பரிசுத்த ஆவியானவர் தோத்திர உங்களுக்கு நினைவுபடுத்துறதுனால சொல்றேன், அக்கா அக்கான்னு கூப்பிட்டு உள்ள இடமெல்லாம் கூட்டிட்டு போய் அதிகமான நேரம் அவங்க வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிறது தப்பில்லை. ஆனா 10 நிமிஷம் தான் உங்க காரியத்தை பேசுறீங்க. அதுக்கு பிறகு ஊரு கதை, உலக கதை, யாருக்கு யார் கூட ஓடனா, யார் யாரை கல்யாணம் பண்ணனா, யார் யார் கூட இப்ப இருக்கா, இப்ப ஆன்லைன்ல இருக்கிறது யாரு, இப்ப மறைமுகமா இருக்கிறது யாருன்னு பேசி நீ நாசமா போறது மட்டுமில்ல, வண்டியில போய் அந்த குடும்பத்தையே நாசமா போக பண்ணுகிற நீ ஒரு பெரிய பிசாசு.